வீடியோவை தொடர்வதற்கு முன்னால் நண்பர்களே, எங்கள் சேனலுக்கு புதிதாக வந்தவர்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யலைனா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவை மட்டும் பார்த்துட்டு போகாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினா எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். என் பெயர் சத்யராஜ், வயசு முப்பது. நான் ஒரு வருடம் முன்பாக பக்கத்து ஊரில் ஒரு பெண்ணை கல்யாணம் செய்தேன். அவள் குடும்பத்தில் அம்மா அப்பாவுடன் சேர்த்து அவளும் அவள் அண்ணனும் தான் இருக்கின்றனர். என் மனைவிக்கும் என் அம்மாவுக்கும் அடிக்கடி மனக்கசப்பு வரும். அதனால் அடிக்கடி என் மனைவியை அவள் அம்மா வீட்டுக்கு கூட்டிச் செல்வேன். அப்படி ஒரு நாள் கூட்டிச் சென்றபோது அனைவரும் சாப்பிட்டுவிட்டு இரவு தூங்கச் சென்றோம். என் மச்சனன் மாடியில் இருக்கும் அவன் ரூமுக்குச் சென்றான். நானும் என் பொண்டாட்டியும் கீழே இருக்கும் அவள் பழைய ரூமில் படுத்தோம். என் மாமியாரும் மாமனாரும் பக்கத்தில் இருக்கும் ரூமுக்குச் சென்றார்கள். என் பொண்டாட்டி தண்ணீர் கேட்டாள். தண்ணி எடுக்க கிச்சனுக்கு நடந்து சென்றேன். மாமியார் ரூமில் ஏதோ சத்தம் கேட்டது. எனக்கு ஆர்வம் அதிகமானது. நான் வேலை செய்றதையே கண்ணாடி வைத்து என் மனைவிக்கு காட்டுவேன். இதுவரைக்கும் யாரும் வேலை செய்தது நேர்ல பார்த்ததில்ல. அதனால எப்படியாவது பார்க்கணும்னு சீக்கிரமா தண்ணிய கொண்டு போய் என் பொண்டாட்டி கிட்ட கொடுத்துட்டு, எனக்கு வயிறு ஒரு மாதிரியா இருக்கு, இதோ வந்துடுறேன், நீ தூங்குன்னு சொல்லிட்டு காம்பவுண்டை ஒட்டியே நடந்து போனேன். மூணு பக்கமும் வீடு இருந்தது. நடுவுல ரெண்டடி விட்டு வீடு கட்டியிருந்தாங்க. மெல்லமா போய் வீட்டின் சைட்ல இருக்க ஜன்னலை கொஞ்சமா திறந்தேன். நல்ல வேளை ஜன்னல் கொக்கி போடாம இருந்தாங்க. சின்ன இடைவெளியில பார்த்தேன். மொபைலில் டார்ச் போட்டு மாமாவும் அத்தையும் வேலை செஞ்சிட்டு இருந்தாங்க. அவருக்கு பின்பக்கமா இருந்ததால அத்தையோட தரிசனம் கிடைக்கல. டேய் தள்ளுடா, எங்க அத்தைய பார்க்கணும் அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சேன். என் மாமனாருக்கு கேட்டுச்சான்னு தெரியல. உடனே வேலையை நிறுத்திட்டு எழுந்திருச்சு அவர் பேனாவை தூக்கிட்டு ஓடிட்டாரு. எங்க அத்தையின் தரிசனம் கிடைத்தது. எழுந்து என்னை பார்த்த மாதிரி உட்கார்ந்தாள். முகத்தை பார்த்தேன், வாடி இருந்தது. பக்கத்து ஜன்னலில் மாமாவின் சுகமான ராகம் கேட்டது. என்ன நடந்திருக்கும்னு எனக்கு அப்பதான் புரிஞ்சது. கொஞ்ச நேரத்துல மாமா வந்தாரு. என்னடி இன்னும் தூங்கலையா, தூங்கு என்று சொல்லிட்டு அவரும் தூங்கினாரு. அட போடா டம்மி பீசு, கல்யாணமான நாள்ல இருந்து அஞ்சே நிமிஷம் அறக்க பறக்க வேலை பார்த்துட்டு உடனே தூங்கி அப்படி என்னத்த சாதிக்க போறானோ. ஏதோ பிள்ளைங்க பெருசாகிடுச்சேன்னு சும்மா இருக்கேன், இல்லைனா என்னைக்கோ உன்னை விட்டுட்டு ஓடியிருப்பேண்டா என்று மாமாவை திட்டிக் கொண்டிருந்தாள். நானும் ஜன்னலை மூடிவிட்டு என் ரூமுக்குச் சென்றேன். என் பொண்டாட்டி தூங்காம இருந்தா ரொம்ப நல்லதுன்னு நினைச்சிட்டு மொபைல் டார்ச் வைத்து வேலை செய்தேன். கதவுக்கு வெளியே நின்று யானோ பார்ப்பது போல் இருந்தது. வேலையை முடிச்சிட்டு வெளியே வந்தேன். அதற்குள் என் மாமியார் ஓடிவிட்டாள். கதவின் ஓரமாக தண்ணீர் குட்டையாக கிடந்தது. நிமிர்ந்து பார்த்தேன். அத்தை ஹாலில் சோஃபாவில் உட்கார்ந்திருந்தாள். ஓஹோ, உங்க கைவண்ணம்தானா என்று சிறிது புன்னகையுடன் திரும்பச் சென்றேன். அடுத்த நாள் ஊருக்கு கிளம்பினோம். ஒரு மாதத்தில் மாமாவுக்கு நெஞ்சுவலி வந்து வீட்டிலேயே இறந்துவிட்டார்.
உடனே அவங்க வீட்டுக்குச் சென்று இறுதி சடங்கை முடித்துவிட்டு வீட்டுக்கு திரும்பினோம். பதினாறாம் நாள் காரியம் முடித்துவிட்டு உறவினர்களை அனுப்பிட்டு நாங்கள் மட்டும் அத்தைக்கு ஆறுதலாக வீட்டிலேயே தங்கினோம். அடுத்த நாள் பக்கத்து வீட்டுல கல்யாணத்துக்கு பெண் அழைக்க போகணும்னு வீட்ல யாராவது வரும்படி சொல்லிட்டு போனாங்க. என் மனைவி ஒரு மணிக்கு கிளம்பினாள். அம்மா, என் வீட்டுக்காரருக்கு சாப்பாடு கொடுத்துட்டு பேசிட்டே இருங்க, நான் போயிட்டு பன்னிரண்டு மணிக்குள்ள வந்துடுறேன். அண்ணனும் கல்யாண மண்டபத்துல வேலையாயிருக்கானாம், நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு கிளம்பினாள். சிறிது நேரத்தில் சோஃபாவில் அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கும்போது இதுதாண்டா சமயம் என்று மாமாவோட ஆவி எனக்குள்ள இருக்கிற மாதிரி நடித்தேன். ஏய், நான் உன் புருஷன் வந்திருக்கேன், உன்னை பார்த்தே மூன்று வாரமாகுது, வா உள்ள போலாம் என்று கண்ணை மூடிக்கொண்டே குரலை மாத்தி மாமா போல அவளிடம் பேசினேன். மாப்பிள்ளை, என்னாச்சு உங்களுக்கு, என் வீட்டுக்காரர் மாதிரி பேசுறீங்க என்றாள். நான் உன் வீட்டுக்காரனே தாண்டி, சந்தேகமா உனக்கு என்றேன். இல்ல, நான் நம்ப மாட்டேன் மாப்பிள்ளை, நீங்க தானே தமாஷ் பண்றீங்க, கண்ண தரங்க என்றாள். அடியே, நான் உன் புருஷன்டி, உனக்கு சந்தேகமாயிருந்தா ஏடாவச்சு கேளு, நான் சொல்றேன் என்றேன். அவளும் என்னிடம் கேள்விகள் கேட்க ஆரம்பித்தாள். முதல் கேள்வியே கஷ்டமாயிருக்குன்னு நினைச்சேன், ஆனா செம்ம ஈஸியா கேட்டாள். அருவியில தண்ணி வந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க என்றாள். உன்னை விட்டுட்டு ஓடிடுவேன், இதுதான் பதினெட்டு வருஷமா பண்ணிட்டே இருக்கேன், வேற ஏதாவச்சு கேள்வி கேளுடி என்றேன். தைரியமாக வேற இந்த கேள்வியே வேணாங்க, நீங்க என் புருஷனேதான் என்று வெளியே சென்று கதவை சாத்தினாள். உள்ளே கூட்டிச் சென்று உட்கார்ந்தாள். என் போனில் டார்ச் ஆன் பண்ணி ஓரமாக வைத்தேன். அதை கவனிச்சு அவள் கிட்ட வந்து சிரித்துக்கொண்டே கேட்டாள். உசுரோட இருக்கும்போதே துண்ட காணும் துணிய காணும்னு ஓடுவீங்க, இன்னைக்கு எப்படி என்றாள். கவலைப்படாதடி, அதனாலதான் நான் மாப்பிள்ளைடுக்கு இருபது வயசு குறைந்த மாதிரி இருக்கு, இன்னைக்கு பாரு என் வேலைய என்று பார்வையை மாற்றினேன். உடனே மயிலீர கோலம் போட்டேன். என்னங்க திடீர்னு மயிலீருமிச்சு கோலம் போடுறீங்க? இத்தனை வருஷமா இது போல நீங்க வேலைய ஆரம்பிக்கலையே, எப்படி இப்ப மட்டும் இந்த ஞானம் வந்துச்சு என்றாள். இல்லாட்டி நான் தான் பேயாகிட்டேனே, அதனால ஊர்ல இருக்க வீட்ல எல்லாம் புகுந்து வேடிக்கை பார்ப்பேன். தினம் தினம் ஒவ்வொரு வீட்டுக்கும் ஆவியா போவேன். அவங்க வரதுக்கு முன்னாடியே முந்திக்கிட்டு பட்டுன்னு முன்னாடி போய் உட்கார்ந்துக்குவேன். ஊர்ல பல பேர் என்ன போலவே வேலை செஞ்சானுங்க. ஆனா சில பேர் வேலையே வித்தியாசமா இருந்துச்சு. மோட்டார் போட்ட மாதிரி போகாம நின்னு நிதானமா வேலை செஞ்சாங்க. ஒரு சிலர் ஒரு மணி நேரம் வேலை செய்யறானுங்க. இன்னும் ஒரு சிலர் டிவி போட்டுட்டு வித்தியாசமா வேலை செஞ்சு ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. எல்லா வேலையும் முடிஞ்சதும் பொண்டாட்டிக்கிட்ட இன்னைக்கு வேலை எப்படி இருந்துச்சுன்னு கேப்பானுங்க. உட்கார்ந்து அதையே பத்து நிமிஷம் பேசுறாங்க. அப்பதான் புரிஞ்சது நான் எவ்வளவு முட்டாளா இருந்தேன்னு. எப்படி இருக்குன்னு அவங்க அனுபவத்தை சொல்லவே பத்து நிமிஷம் ஆகுது. ஆனா நான் வேலை செஞ்சதே அதுல பாதி நேரம்தான். தேவையில்லாம பல வருஷமா உன்னை புரிஞ்சுக்காமலே உனக்கு என்ன வேணும்னு கேட்காம எனக்கு மட்டும் தேவை தேவையானதை எடுத்துக்கிட்டேன். அதை நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டேன். சாரி டீ தங்கம் என்றேன். என்னமோ போங்க, காலத்துக்கும் உங்ககிட்ட இருந்து நல்ல சந்தோஷம் கிடைக்காமலே போயிடுச்சின்னு நேத்து கூட நினைச்சேன். நல்ல வேளை உங்களுக்கு ஏத்த மாதிரி மாப்பிள்ளை கிடைச்சாரே, அத நினைச்சு சந்தோஷப்படுங்க. சரி, வேலைய பார்க்கலாம் வாங்க என்றாள்.
எப்படியோ ஏதேதோ கதை சொல்லி மாமியாரை நம்ப வைத்தாச்சு. இனிமேல் கொண்டாட்டம்தான் என்று டிவியில ரெண்டு மணி நேரம் ஓடும் நல்ல படத்தை போட்டேன். நானும் அத்தையும் அதை பார்த்து கொண்டே எங்கள் வேலையை தொடர்ந்து செய்தோம். படமும் முடிந்தது, எங்கள் வேலையும் முடிந்தது. ஒரு பத்து நிமிடம் உட்கார்ந்து வேலை அனுபவத்தை பற்றி பேசிக் கொண்டிருந்தோம். அத்தை ஆனந்த கண்ணீருடன் தோளில் சாய்ந்தாள். சரிங்க அத்தை, நான் என் ரூமுக்கு போகட்டுமா என்றேன். என்னங்க அத்தைங்கிறீங்க, நான் உங்க பொண்டாட்டி என்றாள். இல்ல அத்தை, நான் தான் உங்க மருமகன். உங்களை எப்படி வழிக்கு கொண்டு வரதுன்னு தெரியாம மாமா ஆவின்னு பொய் சொன்னேன் என்றேன். அவளும் சிரித்தாள். மருமகனே, ஒரு மாசத்துக்கு முன்னாடி நீங்க ஜன்னல் வழியா பார்த்தப்ப நான் உங்களை பார்த்துட்டு தான் வேணும்னே வெறுப்பேத்தினேன். அன்னைக்கே நீங்க ட்ரை பண்ணுவீங்கன்னு நினைச்சேன். ஆனா என் பொண்ணுகிட்ட போயிட்டீங்க. ஆனாலும் ரொம்ப லேட்டு. மருமகனே, நீங்க இருந்தாலும் சரியா திட்டம் போட்டு என்னையே நம்ப வச்சிட்டீங்க. இந்த ரெண்டு மணி நேரம் நீங்க தான்னு முதல்லயே சொல்லியிருந்தா எனக்கு நல்லா இருந்திருக்காது. எப்படியோ கடைசியா என் வீட்டுக்காரர் கூட வேலை செய்த திருப்தி. பழைய கில்லாடிதான் நீங்க. எப்படியோ இன்னைக்கு நினைச்சத முடிச்சிட்டீங்க. அப்பப்போ இந்த அத்தைய ஞாபகம் வைத்துக்கோங்க என்றாள். ஏன் அத்தை கவலைப்படுறீங்க? அதான் வாரா வாரம் இங்க வர்றோமே. வரும்போதெல்லாம் உங்களை கவனிச்சுட்டு போறேன். ஏதாவது ஒரு வழி கிடைச்சா எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுறேன். எங்க அம்மாவும் நீங்களும் தான் ரொம்ப ராசியாச்சு. நீங்க இருந்தா அவங்களுக்கும் போர் அடிக்காது. பகல்ல உங்க பொண்ணும் வேலைக்கு போயிடுவாள். எங்க அம்மாவும் பக்கத்து கிராமத்துக்கு நர்ஸ் வேலைக்கு போயிடுவாங்க. அப்புறமா நம்ம வேலைய பார்க்கலாம். சரி அத்த, காலையில ஊருக்கு போகணும், உங்க பொண்ணு தேடுவா என்று வெளியே சென்றேன். காலையில ஊருக்கு புறப்படும்போது என் மச்சான் என்னை கிட்ட வந்து, மாமா, இந்த வாரமே அவசரமா மும்பைக்கு ஆறு மாசம் ட்ரைனிங் போகிற மாதிரி இருக்கு. அம்மா மட்டும் தனியா இருக்க முடியாது. அவங்களே சோகத்துல இருக்காங்க. நான் திரும்ப வரும் வரைக்கும் அம்மாவையும் உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போய் வைத்துக்கிறீங்களா என்றான். என் மனைவியை பார்த்தேன். அவளும் சரி என்றாள். அப்புறம் என்ன, செம்ம ஜாலியா என் இரண்டு மனைவிகளுடன் பைக்கில் கிளம்பி.